என்னால வர முடியாதுங்க.
அப்படி என்றால்
உன்னை விடுவதில்லை, உன்னை விடுவதில்லை. ஓடுவான தேடி கூட கூட உன்னை விடுவதில்லை. மனுஷனுக்கு கொட்டி அளக்காதே, உன்னை விடுவதில்லை. ஓடுவான தேடி கூட கூட உன்னை விடுவதில்லை. மாரிட உந்தர பத்துமால் மாற்றுவேன், மாரிட உந்தர பத்துமால் மாற்றுவேன், மாரிட உந்தர பத்துமால் மாற்றுவேன். ஏழை கூட மகன் என்னிடம் பேசுறது உன்னை விடுவதில்லை. ஓடுவான தேடி கூட கூட உன்னை விடுவதில்லை.
நிறுத்து பிரபு, நிறுத்து. இவர்களே அடித்துக் கொண்டிருக்கிறாயே பாவம். இவங்க கேங்கு லீடர் இந்த வரப்பா இவர் தான் இந்த கேங்குக்கு லீடர். முட்டா மேஸ்திரி. பேட்டுக்கு பேசுறேன். போட்டி இல்லை.
என்ன மோகரா பரியா
நவுத்து. அதாச்சும் பேர் ஆச்சுக்கிறான்பா. ஐயோ பார்த்தாயா, எங்க ஆயா வடை சுடுது போல் சுவாயிட்டு போட்டு.
ஏண்டி இப்ப இவர் என்ன செஞ்சாரு நம்மள?
அக்கா, இவ்வளோ நேரம் ஒரு எனர்ஜில வேஸ்ட் பண்ணி நம்மள அடிச்சுட்டாருக்கா.
அடிச்சாரா?
ஆமா, இவரு அடிச்சடி எப்படி தெரியுமா இருந்தது?
அவர் அடிச்ச அடி எப்படி இருந்தது?
பழைய சாதத்துல ரசம் ஊத்தி சாப்பிட்டா எப்படிக்கா இருக்கும்?
எப்படி இருக்கும்?
பொண்ணு கண்டு பிரபு, இவன் என்ன வார்த்தை கேட்டு விட்டா நீ தப்பு தப்பு அடிச்சாம.
உரைத்தான்.
நாம் தேவர்கள் மூன்று முறை சொல்லுவோம்.
ஏய் குழந்தை இப்ப என்ன சொன்ன அப்படி ஆடுற நீ?
அவன் தான் தப்பு தப்புன்னு அடிச்சு சொன்னவன்.
அவ ஒரு முறை சாப்பிட சொன்ன, எத்தனை முறை சாப்பிட சொல்ற?
நாங்கள் தேவர்கள் மூன்று முறை சொல்லுவோம்.
ஏன் என்ன
எங்க காதிலே ரோமம் அதிகம்.
செவடனுங்களா?
ரோமம் என்றால் மயிறு.
என்னடா மயிறு கிருன்றாங்களாண்ட.
மயிர் நீ ஏன் கேவலமா பேசுற? காஞ்சிபுரம் போய்க்கிறியா? அங்க வரதராஜ பெருமாளுக்கு வீசுவது என்னது?
அதே ஒயிட் கலர்ல வெஞ்சாமரைன்னு சொல்லுவாங்க.
வெஞ்சாமரம் என்று சொல்வார்கள்.
ஆமா, என்னது?
அது ஒரிஜினல் பேர் என்ன தெரியுமா? கவரிமான் மயிறு.
என்ன பகவான் போய் மயிரில் காமிச்சிருக்காங்களா?
போய் பாருங்க, தேவடியாங்களா தெரியும், பார்க்காத பேச
இருக்கிறது பைபாஸ் புளிய மரம் என்று இருந்தால் எங்க நீ கடவுளை பார்க்க? ஏய், வர முடியுமா முடியாது?
கோயிலாண்ட போனா கூட நாலு கிராக்கி வருதாங்க. இந்த பைபாஸ் போனா சுத்து வேஸ்ட்.
வராது.
வேண்டாம் பிரபு, குமரி தலைவர்களே.
புறப்படுகளே வயோசுதா பற்றினா
ஐயா, நீங்கள் சாட்டை கொண்டு வேட்டையாடினாலும் சரி, என் உடலை சக்க சக்கையாக பேத்தெடுத்தாலும் சரி, உங்கள் இடத்திலிருந்து முத்தத்தை நான் வாங்காமல் செல்ல மாட்டேன்.
பைத்தியக்காரி, பிடிவாதம் வேண்டாம்.
என்ன
வாதத்திற்கு மருந்துண்டு, பிடிவாதத்திற்கு மருந்து கிடையாது. புறப்படு வயோசுதா பற்றினா.
ஐயா, சொல்வதை கேளுங்கள். கட்டி அணைத்து ஒரே ஒரு முத்தம்.
குறைக்கிற நாய்க்கு சிறைக்க மஞ்சள் பூசினால அதன் குணமாறாது. குட்டு சோட்டிலே கைத மோதுவதும் சேற்றிலே எருமை புரளுவதும் இவை அனைத்தும் முன்னிட நான் சொல்லும் வார்த்தை புறப்படுகிறேன்.
ஐயா, என்னை பார்த்தால் ஆசை வரவில்லை, காமம் வரவில்லை, காதல் வரவில்லை, மோகம் வரவில்லையா?
இல்லை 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 இல்லை.
ஏன் வரல
என்னுடைய மனைவியை தவிர மற்ற பெண்களை
ஐயா?
தக்கனுடைய பெண்களை முறைப்படி பத்து பெண்களை திருமணம் செய்து என் மனைவித்தான் எனக்கு அனைத்து. புறப்பட வயசுதான்.
ஐயோயோ, பத்து மனைவி மறந்து என்ன பிரயோஜனம்?
ஏ
பத்துல ஒண்ணு என்ன பதினொன்னு வச்சுக்கோ.
என்னடா வச்சு
பிரபு வைத்துக் கொள் என்றால் என்ன தெரியுமா?
என்ன?
நீங்கள் கதை வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள், அவர் கணக்கு நோட்டை வைத்துக் கொண்டிருக்கிறார், இவர் மித்தத்தை வைத்துக் கொண்டிருக்கிறார், இவர் வெட்டியை வைத்துக் கொண்டிருக்கிறார், அவர் தாளத்தை வைத்துக் கொண்டிருக்கிறார், நான் உலகை வைத்துக் கொண்டிருக்கிறேன்.
உண்மை.
இதுதான் வைத்துக் கொள் என்ற அர்த்தம்.
எதை வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளலாம், மனைவியை தவிர.
புரிகிறதா பிரபு? நான் காஞ்சி கிடக்கிறேன், என்னிடம் கொடு.
நாம் தேவர்கள் இப்படி செய்யக்கூடாது. புறப்படுகிறேன்.
ஐயா, அருவ மீசை
பார்க்க
என் மனசே மாறிவிட்டது.
உன் மனது மாறுவதற்காக நான் மாற்றிக் கொள்பவன் நான் அல்ல.
இல்லை
மொத்தம் கொடுக்க மாட்டேன்.
சிவமணி என்று பெயர் சூட்டினார். என் மகனோ சிவமணியோ வெளிநாடு சென்றவில்லை, வந்துவிட்டார். அவனுக்கு ஒரு வெள்ளை வார்த்தை மனமடுத்து இந்த மணிமுடியை சூட்டுவதற்காக
ஐயா, இவ்வளவு வெள்ளையாகிறிய, நான் தான் துண்டுறேன்,
இதெல்லாம் பிரம்மனுடைய படைப்பப்பா.
நான் தான் துண்டுறேன்னு கேட்டேன்.
நெய், பருப்பு, பாதாம் சாப்பிடுறா.
நான் துண்டுட்டா ரோடு ரோடா டர டரன்னு விட்டு போறேன்.
என்ன வாழ்வு கலையும் ராம்நாத் தொடக்கூடாது.
விடு விடு விடு. மன்னர் போட்டாரு.
அண்ணா, நீ எங்கெங்கயோ கையில் வேண்டாம். எனக்கு
சபையில் தங்களை
நல்லது நல்லது நல்லது. அண்ணா, எதற்காக அழைத்து சொல்லுங்கோ.
என்னுடைய மகன் ஜாதகத்தை இன்று கணித்து பார்க்க வேண்டும். அதற்குதான் தங்களை அழைத்து வருகிறேன்.
தாராளமாக ஜாதகத்தை கொடுங்கோ. பாப்பா சொல்லுறேன்.
நீர் குறித்து கொடுத்த ஜாதகம் எங்கே?
ஆமா
ஜாதகத்தை கரத்திலே தொடும்போதே கைத்தவரை விட்டு விட்டீரே, இது ஆகாத சகுனம் அல்லவா சுவாமி?
அண்ணா, வாங்கும் போது கை தவறி கீழே விழுந்து விட்டது. அதுக்காக மன சஞ்சல வேண்டாம். எல்லாம் விநாயகர் பெருமான் பார்த்துக் கொள்வார். பக்கத்தான் இருக்கின்றார். ஆமா, உங்கள் மகள் பெயர் சிவமணி தானே? ஏனென்றால் சிறு வயதில் பார்த்தது, இப்போது வளர்ந்து ஆளாகிவிட்டார். எனக்கோ வயதாகிவிட்டது, கவனக்குறைவாக இருக்கிறது. கேட்டுக்கொண்டு தவறு ஒன்றில்லையே. நல்லது சிவமணி. ஆ மன்னா, மனத்தை நல்லா திருப்படுத்திக்கோ.
சுவாமி, என் மகன் ஜாதகத்தை நான் பார்க்க என் மனம் திடப்படுத்த வேண்டும்.
ஆமா, ஏனென்றால் இன்றோ வெள்ளிக்கிழமை, இன்று வெள்ளிக்கிழமை போக நாளை சனிக்கிழமை இரவு எட்டே முக்கால் மணிக்கு உன் மகன் இறந்துடுவான்.
என்ன சொல்லுகிறீர்? இன்றோ வெள்ளிக்கிழமை போக சனிக்கிழமை. சுவாமி, கண்ணில்லையோ மனம் இல்லையோ இறைவா, கலங்கள் நிலை மாற வழி இல்லையே. சுவாமி,
கண்ணில்லையோ மனமில்லையோ இறைவா, கலமுயர் நிலை மாற வழியில்லையோ?
கண் இல்லையோ, மனம் இல்லையோ இறைவா,
கலமுயர் நிலை மாற வழியில்லையோ? கலமுயர் நிலை மாற வழியில்லையோ இறைவா, இறைவா, இறைவா.
என்னமும் கனவாகி இடிமின்னல் மழையாகி, என்னமும்
என்னமும் கனவாகி இடுமின்னல் மழையாகி
மங்கள வாழ்வு பறிபோவதா,
என் மகன் வாழ்வு பறிபோவதா? என் மகன் வாழ்வு
இரும்பினால் ஒரு கோட்டை அமைக்க வேண்டும். அந்த கோட்டைக்குள் உன் மகனை உறங்க வைக்க வேண்டும். அந்த கோட்டை சுத்தி அக்னி வளர்த்து வந்தால் ஒருவேளை உன் மகனை காப்பாற்றலாம்.
என் அறிவு கண்ணை திறந்த அலைநேரமே எனது மகன் உயிர் வாழ்வதற்கு வழி உரைத்ததற்கு தங்களுக்கு கோடி புண்ணியம் ஐயா.
ஐயா, அப்படியா? அடியேன் சென்று வருகிறேன்.
என்ன போன அனுதினம் வளர்ந்த செந்தாமரை போல் இருக்க வேண்டிய முகமானது இன்றேனப்பா வாடி இருக்கிறது. அப்படி என்ன நடந்து விட்டது உங்களுக்கு?
மகனே சிவமணி, அன்றடைந்த செந்தாமரை போல் இருக்க வேண்டிய முகம் இன்று வாடி கருகருத்து கண்ணீர் கம்மலை அழுதிருக்க
என்ன காரணம் அப்பா?
இதயமே வெடித்துவிடும் போல் தெரிகிறது மகனே.
உனது மகன் நான் இருக்கும் போது உங்களுக்கு எதற்காக மனவேதனை? அப்படி என்ன நடந்து விட்டது?
மகனே சிவமணி, இன்று உன் ஜாதகத்தை கணித்து பார்த்து ஒரு வெள்ளை பார்த்து மனமுடித்து இந்த மணிமுடியை சூட்ட வேண்டும். ஜாதகத்தை பார்த்தார்.
பார்த்தால் போக
இன்று வெள்ளிக்கிழமை போக நாளை சனிக்கிழமை எட்டே முக்கால் மணிக்கு உனக்கு மரணம் என்று எழுதியிருக்கிறது மகனே.
அன்பான உறவு இதாகாத வரவு ஏன் இந்த பிரிவு? இது இறைவனின் அன்பான உறவு இதாகாத வரவு ஏன் இந்த பிரிவு? இது இறைவன்.